பாய்ஸ்க்கு வந்து அவர்களுடைய உடல் வளர்ச்சி 12 வயசுலேருந்து ஆரம்பிக்குது. கூட படிக்கிற பசங்க எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிப்பாங்க, வளர ஆரம்பிப்பாங்க. அப்போது சில பசங்க அப்படியே ஸ்டண்டடாக நின்றுவாங்க. அவங்க வந்து உயரம் அதிகமாக மாட்டாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, அந்த மசில் டெவலப்மெண்ட் இருக்காது. இந்த மாதிரி இருக்கிற பாய்ஸை வந்து அவங்க பேரண்ட்ஸே கூப்பிட்டு வருவாங்க. ஒரு சில சமயம் இந்த 12, 12, 14 வயசு இருக்கிற பையனோட தம்பி வந்து அவனுடைய ஆண் உறுப்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இவனோட உறுப்பு வந்து இன்னும் குழந்தை பிள்ளை மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஒரு கண்டிஷனில் பசங்களை ஒரு ஆண் பிள்ளை வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து ஆண் உறுப்பில் அவங்களுக்கு விரைப்புத்தன்மை வருதா, தூங்குறப்ப இல்லை விடிக்காலையில் நேரம் நீங்கள் கவனிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பசங்க ஒரு டீனேஜுக்குள்ளே என்ட்ரு ஆகிற வரைக்கும் இவங்களுக்கு அது வளர்ச்சி நார்மலாக தெரியும். ஏன்னா அவங்க வளர்றதில்லை அதிகமாக, அந்த டீனேஜுக்கு அப்புறம் தான் வளர்றாங்க. அப்போ அவங்க வந்து ஷையாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. பசங்க குளிக்கிறப்ப வந்து உள்ளே விட மாட்டாங்க. சில சமயம் செமி நூடாக கூட பேரண்ட்ஸ் முன்னாடி வர மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் சில பேரண்ட்ஸ் இதை கவனிக்க தவறிடுறாங்க. இப்போ சாதாரணமாக மீசை வளர்ச்சி இல்லை, தாடி வளர்ச்சி இல்லை, அவர்களுக்கு வந்து அந்த குரல் வந்து உடையணும். எப்போ அவங்களுக்கு ஒரு 17, 18 குரல் மாற்றம் வருது இல்லையா, குரல் வளையில் மாற்றம் வருது. இதெல்லாம் வந்து செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ். இதையெல்லாம் கவனித்து பையனுக்கு அந்த மாதிரி மாற்றங்கள் கரெக்டாக வருதா, வயதுக்கு தக்க மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் கவனிக்கணும். நிறைய வீடுகளில் மற்றவங்க வந்து அவங்க அங்கிள் ஆண்டி கவனிப்பாங்க, கசின்ஸ் கவனிப்பாங்க, பட் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. சில சமயம் ஏனோ இவன் வந்து வளரல, நீங்கள் கொஞ்சம் கவனிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து பேரண்ட்ஸ் என்ன நினச்சிக்குவாங்க, இல்லை இது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம், திருமணம் பண்ண பின்ன நம்மக்கிட்ட வர்றாங்க. அந்த சமயத்தில் நம்ம யூஸ்வலாக செக்ஸாலஜி டாக்டர்ஸ் கிட்ட போகிறதில்ல. அவங்க வந்து மாற்று முறை மருத்துவங்களை தான் தேடி போகிறாங்க. திருமணத்திற்கு முன்னாடி ஆண்கள் மாற்று முறை மருத்துவத்தை தான் தேடி போகிறாங்க. அப்படி போகும் பொழுது அவங்க சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணப்படுவதில்லை. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு எளிமையாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி போகிறதில்ல. எப்போவுமே பேரண்ட்ஸ் வந்து இதைய முன்னின்று அவங்கள கரெக்டான ஒரு யூராலஜிஸ்ட் கிட்ட, இல்லை sexologist கிட்ட, இல்லை ஒரு எம்டி படித்த ஒரு ஆண் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறது தான் சிறப்பு. இதையே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம மீண்டும் பேசுவோம். இந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டு வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும்.
மீண்டும் சந்திக்கலாம். ஓகே, 16லேருந்து 18 வயது உள்ள ஆண்கள், அவர்களுடைய பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கவனிக்க வேண்டிய இந்த விஷயம். ஸோ இன்னும் இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோஸ் வருது. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்டு வீடியோஸ் உங்களுக்கு அதில் நிறையா இருக்குது, இன்னும் வரப்போகுது. Wish you all the best.